நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. செப்பனியா மூன்று பதினான்கிலிருந்து பதினெட்டு முடிய. மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. இஸ்ரேலே, ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார். உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார். இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். அந்நாளில் எருசலேமை நோக்கி இவ்வாறு கூறப்படும்: சீயோனே, அஞ்ச வேண்டாம். உன் கைகள் சோர்வடைய வேண்டாம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார். அது திருவிழா காலம் போல் இருக்கும். உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன். ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய். சிந்தனை. நம் தாயின் கருவறையில் உருவாகும் முன்பே நம் ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்துள்ளார். நம் ஆண்டவர் நம் நடுவில் இருக்கின்றார். அவரே அனைத்திற்கும் மேலானவர். மீட்பு அளிப்பவரும் அவரே. எனவே நம் ஆண்டவரில் முழு நம்பிக்கை வைப்போம். நம் ஆண்டவரின் பொருட்டு நாம் எதை செய்தாலும் செய்வோம். அப்படி செய்கின்ற போது நம் ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார். நம் ஆண்டவர் நம்மை எல்லா தீங்கில் நின்றும் விடுவித்து காத்திடுவார். எனவே நாம் எதை குறித்தும் அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம். நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற வேளையில் நமக்கு ஏன் மனக்கலக்கம்? எனவே எதை குறித்தும் கலங்காமல் திகையாமல் நம் ஆண்டவரை நம் உள்ளத்தில் இருத்தி வைப்போம். அவர் மீது முழு விசுவாசம் வைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமென்.